பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதை ரன் பண்ணுறோம், அதை நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகிறோம் அப்படிங்கிறப்போ இதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எத்தனை விஷயங்கள் புதுசு புதுசாக பிரச்சனை வரும், புதுசு புதுசாக கொரியர் போய் சேரலை, திடீர்னு பார்த்தா கொரியர் ரிசீவ் ஆகிடுச்சு, ஆனால் பார்ட்டிகிட்டேருந்து ஃபோன் வரும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம். ஷியாக்கா இருக்கு இல்லைங்களா, அது வந்து 1+1 ஆஃபர் போட்டிருக்கேன். கமர்ஷியலாக விற்கக்கூடிய சியாக்கா கூட வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். பட் அஜிவேல் நேச்சுரலோட ஷியாக்காவை யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ முடி சாஃப்டாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம வந்து இப்போ 1+1 ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு மேலே இந்த ஆஃபர் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்த வருஷம் ஆடியில் போடுவேனாலும் இந்த ஆஃபர் போடுவேனான்னு தெரியாதுங்க. ஸோ நீங்கள் கொடுத்தது உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுப்பால், நம்ம வீட்டுக்கு பின்னாடியே ஆடு குட்டி போட்டிருக்கு. ஸோ அவங்கள்ட்ட நம்ம ஆட்டுப்பால் வாங்கிட்டுருக்கோம். இந்த ஆட்டுப்பாலை வச்சு சோப்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஆன்லைன் கிளாஸுக்கான வீடியோஸ் தான் நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கிளாஸுக்கான சோப் வந்து மேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நியாசினமைன், கோஜிக் ஆசிட் அந்த மாதிரி 24 hours cold process soap. So இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் 24 hours cold process நல்லாவே ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட், நேற்று போட்டிருந்த வீடியோ பார்த்து நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட் நிறைய பேர் நம்மக்கிட்ட கற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் புது ஸ்டூடெண்ட்டுமே நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், இதை நம்ம வந்து ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். இப்போ நியாசினமைன், கோஜிக் ஆசிட்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். பட் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது. அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர் பேஸ்ட் வச்சு ஒரு சோப் செஞ்சு காட்டினேன். பவுடர்ஸ் வச்சு, மில்க் வச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலாக காம்பவுண்ட் பவுடர்ஸை வச்சு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா சோப்புமே நம்ம மாடல் செஞ்சு காட்டுறப்போ உங்களுக்கு எந்த இடத்துலையுமே கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்க. எப்படி இவ்வளோ மாய்ஸ்டராக க்ரீமியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இது எல்லாமே பட்டர்ஸ், கோகோனட் ஆயில், பாதாம் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இதெல்லாம் போட்டு பண்ணுறதுனால ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ பிப்ரவரி மாதம் வரைக்குமே வந்து பனி கொஞ்சம் இருக்கும். ஸோ நம்ம ஸ்கின்லாம் வந்து ரொம்ப ட்ரையாக மாறும். அப்போது இந்த மாதிரி நல்லா மாய்ஸ்டராக இருக்கக்கூடிய பட்டர்ஸ்லாம் போட்ட சோப் நம்ம யூஸ் பண்ணுறப்போ ஸ்கின்னை நல்லாவே மெயின்டைன் பண்ணலாம், லைட்டன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேணும், எப்படி வேணுமோ, என்ன ஆயிலில் செஞ்சு தரணும்னு சொல்கிறீங்களோ அந்த மாதிரி கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சோப்லாம் நீங்கள் கற்றுக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்கள் வீட்டுக்கு, உங்களோட ஓன் யூஸ்க்கு, இல்லை பிஸ்னஸாக கொண்டு போகணும் அப்படின்னாலும் நீங்கள் மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லைசன்ஸாக இருக்கட்டும், இதை எப்படி அடுத்த லெவல் கொண்டு போகிற அந்த மாதிரி ஃபுல் ஐடியாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலேஜுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிப்போங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலைன்னு இருந்துச்சுன்னா ஒரே நாள் 10 வேலை இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கத்தே வரத்துக்கு வேலையே இருக்காது. அந்த அளவுக்கு வேலை இல்லாமல் தான் உட்காந்துருப்போம். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே 75-80 கிலோ மூட்டை. ஏன்னா நம்மக்கிட்ட சோப் கிளாஸ்க்கு கற்றுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. A to Z ஒரு பப்பாயா பவுடர், கேரட் பவுடர், மஞ்சிஸ்தா பவுடர், மோல்டு, சோப்பு மடிக்கிற கவருங்கிற மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்காக வந்து ஸ்டாக்லாம் வந்து இறங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால வெளியே போயிருந்தேன். ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க நான் ஈவினிங் வர சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கிளாஸ் தான் இருந்துச்சு, அதை முடிச்சு விட்டுடலாம் அப்படிங்கிறதுனால வர சொல்லியிருந்தேன். அவங்க வீட்டு பக்கத்தில் தாங்கிறதுனால வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளை வச்சு எப்படி சோப் செய்கிறது, இதை பிஸ்னஸாக எப்படி கொண்டு போகிறது, இதில் எப்படி சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிறத என்னோடய அனுபவம் இப்போ இருக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளே ஒரு லெவலுக்கு அச்சீவ் பண்ணிட்டோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கான முயற்சியோட ஓட்டம் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வீடியோவில் என்ன போட்டிருந்தோம், பாத்திங் பவுடர் போட்டிருந்தோம். ஸோ பாத்திங் பவுடர் சுத்தமாக தீர்ந்து போச்சு. இதுக்கு மேலே விட்டால் அவ்வளோதான்னு சொல்லிட்டு நான் அரைக்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கே காய வச்சு அன்றைக்கே மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் அரைச்சி பேக் பண்ணி இந்த பக்கத்து ஷாம்பு, ரோஸ்மெரி ஷாம்பு நம்மகிட்ட நம்மளோட கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதே மீன்வயல் இந்த பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய face brightening powder, hair protein mask. ஆடி மாதம் வந்ததும் போதும் செய்ய செய்ய போய்கிட்டே இருக்குது. இந்த சியாக்கா பவுடர் தான் இப்போ உங்களுக்கு 1+1க்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் போடுற ஆஃபர் எப்போதுமே இருக்கிற பொருளை நான் ஆஃபர் போட மாட்டேன். புதுசாக பொருள் செஞ்சு அதில் ஒரு ஆஃபர் கொண்டு வருவேன், ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கொடுப்பேன். சரிங்களா? எந்த அளவுக்கு என் மேலே பவுடர்ஸ்ன்னு தெரியுதா? இதோட ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் இங்கே வேர் ஹவுஸ் கிட்ட நிற்கிறேன், திருச்சியில் தானே நம்ம இருக்கோம். ஸோ திருச்சி பக்கத்தில், என் வீட்டு பக்கத்தில் இருக்கிறது வேர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்பு. ஸோ அங்கே நிற்கிறேன், வந்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்னால் போகாமல் இருக்க முடியல, ஏன்னா அந்த ஒரு கொரியர் சார்ஜஸ் சிக்கனப்படுத்துறதுக்காக வந்திருக்காங்கிறப்போ ஓகேன்னு சொல்லிட்டு நான் அந்த கோலத்தோடய போய்ட்டு செப்பல் கூட போடலை, ரோட்டில் நின்றுட்டு இருக்கேன் பாருங்க. தெரியுதா? இப்படி தான் என்னோடய டைம். ஏன்னா எனக்கு உடனே போகணும், இங்கேயும் வேலை இருக்குது. இந்த நேரத்தில் மாற்றி நான் அலங்காரம்லாம் பண்ணி போகிறதுக்கு டைம் கிடையாது. சரி வாமா உட்காருமா, நீ போய் கொடு, நான் இங்கே ஓரமாக நின்றுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். அப்போ என்ன நினச்சி நானே ரொம்ப வருத்தப்பட்டுருந்தேன், எப்படியே வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா போய் கொடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது மறுபடியும் வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் ஒவ்வொரு சோப்பும் செய்கிறதுக்கு முன்னாடி அதோட கால்குலேட்டர்லாம் என்னென்ன என்ன யூஸ் பண்ணலாம், எது எது பண்ணலாம், இந்த ஸ்கின்னுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது, ஆயில் ஸ்கின்னுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஆயில் செய்ய வேண்டிய வேலை வந்துச்சு. ஹேர் ஆயில் செஞ்சு முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நேற்று நம்ம வந்து டாக்டருக்கு தான் ஹேர் ஆயில் பண்ணோம். ஸோ நமக்கு ஹேர் ஆயில் வேணும் இல்லையா? ஸோ நமக்கான ஹேர் ஆயில் ப்ரிப்ரேஷன் தான் இது. பேஸ்ட் பண்ணுறது, பேஸ்ட் பண்ணி பவுடர்ஸ் பண்ணுறது, பவுடர்ஸ் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் எல்லாமே போட்டதுக்கு அப்புறம் தான் இதோட ப்ரிப்ரேஷன் இருக்கும். ஸோ இது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய்ங்கனால உங்களுக்கு எவ்வளோ பியூரிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தாலே தெரியுது. கையே வீங்குன மாதிரி ஆயிடுச்சு. அந்த மிக்சியில் அரைச்சி அந்த இலையெல்லாம் உருவி பண்ணுறதுக்குள்ளே.
போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ஸோ அதுதான் சொல்கிறேன் இல்லையா, நம்மளே சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலை, இதுக்கு மேலே தான் நம்ம பண்ணணும். அதுக்கான ஓட்டம் தான் ஓடிட்டுருக்கோம். ஸோ இது வந்து ஷியா பட்டர் போட்டு ஒருத்தவங்க சோப்பு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்தது எனக்கு லிப் பாம் வேலை வேறு இருக்குங்க. ஸோ எவ்வளோ வேலை முடியுதோ அந்தளவுக்கு வேலையை வந்து செஞ்சுட்டு பிளெண்டர் கொடுத்துட்டு இந்த டேபிள் எனக்கு எத்தனை டேபிள் இருந்தாலுமே பத்தாதுங்கிற மாதிரி இந்த டேபிள் ஃபுல்லாக வைக்கக்கூட இடம் இல்லாமல் ஆயிடுச்சு. அந்த டேபிளில் கொரியர். ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம், முடிச்சு ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் செட் ஆகிடும். அதனால் அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படிங்கிறனால இதை நீங்கள் ஷார்ட்ஸ் கூட நான் போடுவேன் பாருங்கள். ரொம்ப நல்லாவே சோப்புலாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது 24 hours soap நான் எனக்கு வந்து எனக்குமே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. பட் செம்ம ஈஸியாக இருக்குது, சூப்பர் ரிசல்ட்டுமே கொடுக்குது. லேப் டெஸ்ட்டுமே செஞ்சு வாங்கிட்டோம். அதனால் நீங்கள் வந்து தைரியமாக கோல்டு ப்ராசஸ் சோப்பை நீங்கள் நம்பியிருக்கீங்க. இடம் வேணும், இடம் வேணும், ஃப்ராக்னன்ஸ் வெளியே போகும், தூசி படும், அந்த மாதிரிலாம் இஷ்யூ இருந்துச்சு. பட் இது அப்படி கிடையாது. செம்மையாக ஆன ஒரு சூப்பர் ரிசல்ட்டுமே கொடுக்குது. ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா நுர வருது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே கரெக்டாக இருக்கனால உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரீசெல்லராக இருந்தாலும் வாங்கி சேல் பண்ணிக்கலாம், ஓன் யூஸ்க்குனாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது கற்றுட்டுக்க போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ எல்லாமே அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ இப்படி தான் என்னோடய டே ஒர்க் அப்படியே போய்கிட்டே இருக்கும். இது வந்து மஞ்சிஸ்தா சோப்பு, சரிங்களா? கத்தாழை ஜூஸு ப்ளஸ் மஞ்சிஸ்தா சோப்பு. இந்த சோப்பு வந்து அன்ஈவன் டோனை வந்து சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் பிம்பிள்ஸ் வராமலையும் பார்த்துக்கோங்க. நம்ம கத்தாழை ஜூஸ் யூஸ் பண்ணுறதுனால நல்லா பட்டர் போட்டு ஆயில்ஸ்லாம் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதுக்கு வந்து 100% கஸ்டமருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கொரியர் எல்லாம் வண்டியில் எடுத்து வச்சு, ஏன்னா அன்றைக்கி அந்த அண்ணனுக்கு காலையில் ஒரு வாட்டி வந்ததுனால, ஏன்னா ஒரு வாட்டிக்கு ஒரு வாட்டி தான் வருவார், ஒரு வாட்டி நம்ம தான் போடணும். ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டேங்க. ஸோ இப்படி தான் நம்மளுடைய ஒர்க் போகும். ஸோ அடுத்த நாள் மார்னிங் இப்படி தான் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கும். ஏன்னா அடுத்தது கிளாஸுக்கு வராங்கன்னா இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருந்தேன் தான் அவங்களுக்கு உட்காந்து சொல்லி தரத்துக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால எல்லா ப்ராடக்ட்டுமே செட் பண்ணி வச்சுருவேன். பட் இந்த டேபிள் வந்து இந்த லட்சணத்தில் இருக்குது. இந்த டேபிளை மட்டும் பாருங்கள். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு என்னென்னா வெசில்ஸ் வாஷ் பண்ணுறதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு மேலே பாத்திரம்லாம் இன்னும் நிறையா பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ வீட்டு வேலை எப்படி இருந்தாலும் சரி, ஒர்க் வந்து அப்பப்போக்கே முடிச்சிடுறது. யாரோட கொரியரும் வச்சுக்கிறது இல்லை. ஸோ நம்மளோட வேலையில் கரெக்டாக இருக்கனால வேலையை கரெக்டாக போயிட்டுருக்கு. இதுதான் நம்மளோட.